Hi mummies and friends, பாப்பாவுக்கு அன்னப்பிரசன்ன செரமனிக்காக ஊருக்கு கிளம்பியாச்சு. அன்னப்பிரசன்ன செரமனினா நம்ம சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கோயிலில் கூட்டிகிட்டு போய் அவங்க கொடுக்குற பிரசாதத்தை ஃபஸ்ட் டைம் நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். அதுதான் அன்னப்பிரசன்ன செரமனின்னு சில பேர் வீட்டிலேயே கொண்டாடுவாங்க. நாங்கள் எப்பயும் கோயிலில் வச்சு தான் பண்ணுவோம். அதுக்காக நாங்கள் இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வந்துட்ருக்கோம். ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா பாப்பா ஒரே ஹாப்பி. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்க ட்ரெயினில் வராங்க. ஸோ எல்லாரையும் புதுசாக பார்க்குறாங்க. அதனால ஹாப்பியாக வந்துட்டு இருந்தாங்க. ஒரே சிரிப்பு தான், விளையாட்டு. ஆனால் நைட்டில் மட்டும் கொஞ்சம் அழுதாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேவே கிளம்பிட்டோம். ஏன்னா எங்களுக்கு லீவ் இல்லை, உடனே திரும்பி வரணும். அதனால் நெக்ஸ்ட் டே மார்னிங்கே நாங்கள் வந்து கிளம்பியாச்சு கோயிலுக்கு. போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட்காக வெயிட் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். நாங்கள் எந்த கோயிலில் வச்சு சாப்பாடு ஊட்டினோன்னு பார்த்தீங்கன்னா குருவாயூரில் தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே, எனக்கு கூடி அங்கே தான் சாப்பாடு ஊட்டியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நாங்கள் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். குருவாயூரில் சாப்பாடு ஊட்டுறதுக்கு உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார மொபைலோ கேமரா எதுவும் அலோடு இல்லை. அவங்க கொடுத்த பிக் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் ஒரு சின்ன கோயிலுக்கெல்லாம் போனோம். டைம் இருந்தனால போயிட்டு அங்கே இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் வரும், எந்த படம்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் டே ஒரு நாள் மட்டும் ஊரில் இருந்துட்டு அதுக்கு அடுத்த நாளே நாங்கள் மறுபடியும் ரிட்டன் ஆயாச்சு. திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல மழை. பாப்பா நல்லா ஹாப்பியாக மறுபடியும் அந்த கிளாஸில் வர தண்ணியெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக வந்துட்டாங்க. நாங்கள் ட்ரிப்பு கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோம் ட்ரெயினில். ஆனால் எப்படியோ சமாளித்து நாங்கள் வந்துட்டோம். இதே மாதிரி வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.